பொன்னிக்குருவி வீட்டில் உள்ள உணவை கரன்காகம்தான் திருடுதுன்னு பொன்னிக்குருவி கண்டுபிடிச்சிருச்சு. இந்த கரன்காகத்துக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு ஒரு திட்டம் போடுது. வழக்கம் போல மறுநாளும் உணவு தேட போற மாதிரி வீட்டை விட்டு வெளியில வருது. அங்க கரன்காகம் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு நேரா கரன்காகம் வீட்டுக்கு போகுது. காக்கையே காக்கையே அப்படின்னு கூப்பிடுது. கரன்காகத்துக்கு ஒண்ணுமே புரியல.
இவ்வளவு நாளாக நம்ம இங்கே தான் இருக்கோம், ஒரு நாள் கூட வந்து நம்ம கிட்ட பேசினதில்லை. இப்போ இங்கே நம்ம வீட்டை தேடி வந்து கூப்பிடுது இந்த குருவி அப்படின்னு நினைக்குது. மரத்தை விட்டு கீழே போய், என்ன குருவி, என்ன என்ன தேடி வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுச்சு.
பொன்னிக்குருவி, இல்ல காகமே, நம்ம ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுல இருக்கோம். ஆனா இது வரைக்கும் உங்களை வெளியில வந்து பார்த்ததே இல்லை. நீங்களும் என்னோட வீட்டுக்கு வந்ததும் இல்லை. அதான் இன்னைக்கு உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு பொன்னிக்குருவி சொன்னுச்சு. இந்த கரன்காகத்துக்கு ஒண்ணுமே புரியல.
சரி, இந்த குருவி கிட்ட நண்பனா பழகுனா சாப்பாட்டை ஈஸியா எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு இந்த கரண்காகம் ஒரு யோசனை பண்ணுது.
பொன்னிக்குருவி கரன்காகத்தை தன்னோட வீட்டுக்கு உணவுக்கு வர சொல்லுது. இதான் சாக்குன்னு கரன்காகமும் சாப்பிட போகுது. இப்படி பொன்னிக்குருவி தயவால திருடி சாப்பிடாம விருந்தாளியா போய் சாப்பிட்டு வருது. இப்படி நாள் ஓடிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு நாள் பொன்னிக்குருவி கரன்காகத்தை சாப்பிட கூப்பிடாம இருந்துச்சு. கரன்காகத்துக்கு நல்ல பசி.
சரி, நம்மளே போய் பார்ப்போம்னு பொன்னிக்குருவி வீட்டுக்கு போச்சு. குருவி குருவி அப்படின்னு வெளியில நின்று கூப்பிட்டுச்சு.
பொன்னிக்குருவி வரல. என்ன என்னன்னு உள்ள போய் பார்த்துச்சு. பொன்னிக்குருவி படுத்திருந்ததை பார்த்துட்டு, என்ன குருவி படுத்திருக்க, நான் கூப்பிடுறேன் நீ பேசவே இல்லையேன்னு கரன்காகம் கேக்குது. பொன்னிக்குருவி, எனக்கு உடம்பு சரியில்லை காகமே, என்னால வெளியிலையும் போக முடியல, சாப்பாடும் இல்லை, பசிக்குது காகமே, என்ன பண்றது அப்படின்னு பொன்னிக்குருவி கரன்காகத்துக்கிட்ட கேக்குது. நம்ம கரன்காகம் திருடி தின்னு பழக்கப்பட்டதாச்சே. கரன்காகம் எதுவுமே சொல்லாம அது வீட்டை விட்டு வெளியில போயிடுச்சு. தன்னோட வீட்டுல போய் உட்கார்ந்து யோசிச்சுட்டே இருக்கு. பொன்னிக்குருவி தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டது, வெளியில எல்லாம் கூட்டிட்டு போய் சுத்தி பார்த்தது, இப்படின்னு எல்லாத்தையும் நினைச்சு பாக்குது. சரி, பாவம் அந்த குருவி பசியோட இருக்கும் அப்படின்னு பக்கத்து காட்டுக்கு இரை தேட போகுது. நம்ம கரன்காகத்துக்கு உணவு தேடி போய் சாப்பிட்டு பழக்கமே இல்லை. அது பறந்து போயிட்டே இருந்துச்சு. ஒரு பெரிய மரம் நிறைய பழங்கள் இருக்கிறத பாக்குது. அது எல்லாத்தையும் ஒரு கூடையில போட்டு பொன்னிக்குருவி வீட்டுக்கு கொண்டு வந்துச்சு. கரன்காகம் தான் கொண்டு வந்த உணவை பொன்னிக்குருவிக்கு சாப்பிட கொடுக்குது. பொன்னிக்குருவியும் அதை வாங்கி சாப்பிடுது.
அப்புறம் கரன் காகமும் சாப்பிடுது. ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பொன்னிக்குருவிக்கு உடம்பு சரியில்லைன்னு கரன் காகம் தினமும் போய் உணவு தேடி கொண்டுட்டு வந்து கொடுக்குது. இப்படி கரன் காகத்துக்கே தெரியாம அதோட சோம்பேறித்தனம் மாறி போயிடுச்சு. அதுவே உணவு தேடி போய் கொண்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. இதை பார்த்த பொன்னிக்குருவி கரன் காகம் முன்ன மாதிரி இல்ல, திருடுறதை விட்டு உழைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டுச்சு. அப்புறம் கரன் காகமும் பொன்னிக்குருவியும் ஒன்னா உணவு தேட போகும், ஒன்னா சாப்பிடும். இப்படி இருந்துச்சு பொன்னிக்குருவியும் கரன் காகமும். கரன் காகத்தோட வீட்டை பார்த்துட்டு பொன்னிக்குருவி கரன் காகத்தை ஏன் நம்ம வீட்டுல தங்க வச்சுக்க கூடாது அப்படின்னு கரன் காகமும் பொன்னிக்குருவியும் ஒரே வீட்டுல சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் கரன் காகம் யோசிச்சு பாக்குது, திருடி சாப்பிடுற சாப்பாடு எப்பவும் நமக்கு நிரந்தரம் இல்லை, உழைச்சி ஒரு வேளை சாப்பிட்டாலும் அது நமக்கு நிரந்தரமானது அப்படின்னு நம்ம கரன் காகம் புரிஞ்சுக்கிருச்சு. எங்க வீடியோவை தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.